அடுத்ததாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாவட்ட செயலாளர் எங்களுடைய அன்பு சகோதரர் ஜனாப் எம் முகமது ஆரிஃப் அவர்கள் கண்டன உரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஜமாத்துல் உலமாவினுடைய மார்க்க அறிஞர் பெருமக்களுடைய அந்த நிறுவனத்தின் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வக்குபு திருத்த சட்டத்தை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமாவினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் மௌலானா ஜே எம் ஹபீபுல்லா தாவூதி ஹசரத் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய சார்பில் முதலிலே நல் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசியவர்கள், எனக்கு பின்னால் பேசவிருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்லி, இந்த வக்குப்பு சட்டம் என்பது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகாலமாக இஸ்லாமிய சமுதாயத்தால் நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நம்முடைய பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பாகும். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சமுதாயத்திலே உள்ள தனவந்தர்கள் இந்த வக்குபுகளை சமுதாயத்திலே உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே அதனை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணின்ற ஒரு அதனுடைய பெயர்தான் வக்குப். ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக நாம் இந்த நடைமுறையை பின்பற்றி வந்து கொண்டிருக்கின்றோம், இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும். ஆனால் இந்தியாவிலே எட்நூத்தி ஐம்பது ஆண்டு கால இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் கவுன்சில் இந்த வக்குபு சட்டத்தின் மீது ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும், இது முறைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் தூண்டிய அந்த முயற்சியின் விளைவாக அன்றைய தினம் உலக நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய லண்டன் பிரிவியூ கமிஷனல் அங்கே சென்று இதனை உறுதி செய்தவர்கள் இந்திய பெருமக்கள். உலகத்திற்கே அந்த உரிமையை நிலைநாட்ட செய்தவர்கள் இந்திய பெருமக்கள், நம்முடைய முன்னணி முன்னோர்கள், முன்னணி தலைவர்கள். இதனை நாம் இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலே அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்திலே நம்முடைய தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு முகமதன் வக்குப் ஆக்ட் என்ற அந்த ஒரு ஆக்டை, இன்றைக்கு நாம் சொல்லுகின்ற இந்த வக்குப் ஆக்டை நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். அதன் பிறகு இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து இந்தியாவிலே இந்திய அரசியல் சாசன சட்டம் எழுதப்பட்டு அந்த சட்டத்தின் மீதான ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு அதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே சில தேவையின் அடிப்படையிலே அந்த சட்டத்திலே தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு அதிலே திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது வரலாறு. அதுவெல்லாம் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய எதிர்பார்ப்புகளையும் முஸ்லிம்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அந்த திருத்தத்தை மேற்கொண்டு அதனை சட்டமாக்கி தந்தார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் இந்த வக்குபு நிறுவனங்களினுடைய சட்டங்களை செம்மைப்படுத்துவதின் மூலமாக இந்தியாவில் வாழக்கூடிய இருபத்தி ஐந்து கோடிக்கு அதிகமான இஸ்லாமிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும். அதனை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆக்கிரமிப்புக்குள்ளான அந்த வக்குபு சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கு ஒரு தனி அதிகாரம் கொண்ட அமைப்பாக வக்குபு செயல்பட வேண்டும் என்ற அந்த ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சட்டம் மீண்டும் திருத்தத்திற்கு உட்பட்டப்பட்டது. அதன் பிறகு மத்தியிலே யூபிஏ கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலான அந்த ஆட்சியிலே இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த அப்துல் ரஹ்மான் அந்திலே அவர்கள் அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த பொழுது வக்குபு வாரியத்தினுடைய தலைவராகவும் செயல்பட்டார். அவர் மீண்டும் அந்த வக்குபை செம்மைப்படுத்த வேண்டும், அதிலே இருக்கக்கூடிய சில பல ஓட்டைகளை அடைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மீண்டும் அதிலே சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆகவே மூன்று முறை சுதந்திர இந்தியாவிலே இந்த வக்குபு சட்ட திருத்தம் திருத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருத்தங்கள் எல்லாம் இந்த சட்டத்தை வலிமைப்படுத்துவதற்கான திருத்தம்.
இந்த சட்டத்திலே இருக்கக்கூடிய ஓட்டைகளை அடைப்பதற்கான திருத்தம், இந்த சட்டத்தின் மூலம் இந்த சமுதாயத்தை மேம்படுத்துவதற்காக கொண்டு வந்தப்பட்ட திருத்தம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே அறிமுகம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது இந்த சொத்துக்களை இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு திட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பார்லிமெண்ட்ல ஓட்டு போட்ட நம்முடைய எம்பி வந்திருந்தார். சரிக்கு சரி சரிக்கு சரி எதிரான வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. நாம் ஒன்றை இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தளவிற்கு, தென்னகத்தை பொறுத்தளவிற்கு நாம் இந்தியாவிலே ஒரு கண்ணியமிக்க சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய உலமா பெருமக்கள், நம்முடைய முன்னணி அரசியல் தலைவர்கள் நமக்கு ஒரு பாதையை வகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த பாதையிலே நாம் இன்றும் நடக்கின்ற காரணத்தினால்தான் நம்முடைய உரிமைகளை தென்னகத்திலே பாதுகாத்து வைத்துக் கொள்ள முடிகிறது. நம்மை விட அதிக அளவிலே வடக்கே வாழுகிறார்கள். ஆனால் பல்வேறு பிரச்சனைகளை நாள்தோறும் சந்தித்து வருகின்றார்கள். அதற்கு காரணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே வரக்கூடிய காலங்களிலே இந்த சமூகம் தனக்கான அந்த உரிமைகளை பாதுகாப்பது மட்டுமல்ல, அதனுடைய வரலாறுகளை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். இந்த சட்டத்திலே அவர்கள் சொல்லி இருப்பது வக்குபு திருத்த சட்டம் அல்ல, ஆங்கிலத்திலே வக்குபு திருத்த சட்டம் என்று சொல்லிவிட்டு ஹிந்தியிலே ஒரு விஷயத்தை முன்மொழிந்திருக்கின்றார்கள். இது கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். யுமீடு யுமீடு என்று சொல்லுகிறார்கள். யுமீடு என்று சொன்னால் நம்பிக்கை சட்டம். யுமீடு என்று சொன்னால் நம்பிக்கை. ஆகவே வக்குப் என்ற வார்த்தையே இந்த இடத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தித்து பாருங்கள். இந்திய அரசியல் சாசனத்தை வடிவமைத்திலே நமக்கும் ஒரு மிகப்பெரிய பங்குண்டு. இந்திய அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொண்டதில் நமக்கும் ஒரு பங்குண்டு. அதனை ஏற்றுக்கொண்டது மட்டும் அல்லாமல் இன்று வரை அதை பாதுகாக்கின்ற பெரும் சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆர்டிகல் இருபத்தி ஐந்திலே இருந்து இருபத்தி எட்டு வரை அடிப்படை சமூக உரிமைகள் இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கின்றது. ஏதோ ஜமாத்துல் உலமா நம்முடைய முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிக்கின்றார்கள் என்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி விடு நடத்துகிறார்கள் என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். இந்திய அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அருமை சகோதரர்களே, வரக்கூடிய காலங்களிலே இது போராட்டம் இதோடு நிடிவராது. இந்த போராட்டம் தொடரும். இது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். யார் இதுக்காக வேண்டி குரல் கொடுத்தாலும் அங்கே ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய பதிவுகளையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.